ஒரு குடும்பத்தின் மிகப்பெரிய வரமாக குழந்தை செல்வம் பார்க்கப்படுகிறது. ஒரு குழந்தைக்கே இவ்வளவு சந்தோஷம் என்றால் இரண்டு குழந்தைகள் என்றால் சொல்லவே வேண்டியதில்லை. அதிலும் ஒரு வீட்டில் இரட்டை குழந்தைகள் பிறந்துவிட்டால் சந்தோஷத்திற்கு கொஞ்சமும் பஞ்சம் இருக்காது. எனினும் இரட்டையர்கள் எல்லா இடங்களிலும் சகோதரர்களாகவோ அல்லது சகோதரிகளாகவோ தான் பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் தாய்லாந்தில் பிறக்கும் இரட்டை குழந்தைகள் ஆண் பெண் எனில் அவர்கள் காதலர்களாக பார்க்கப்படுகிறார்கள். தவிர அவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கப்படுகிறது. எதற்காக இந்த வினோத நடவடிக்கை, இதன் பின்னணியில் இருக்கும் காரணம் என்னவென்பது குறித்து இங்கு பார்க்கலாம். தாய்லாந்தின் கலாசனில் உள்ள பிரச்சாயா ரிசார்ட்டில் வசிப்பவர்கள் தட்சனோபோன் சோன்சாய் மற்றும் அவரது சகோதரி தட்சதோன். இரட்டை குழந்தைகளான இவர்களுக்குத்தான் இவர்களது குடும்பத்தினர் முன்னிலையில் திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவர்கள் இருவருக்கும் வெறும் நான்கு வயதுதான். இதுகுறித்து அந்த வீடியோவில் நான்கு வயது சகோதரி தனது சகோதரனுக்கு கன்னத்தில் முத்தமிடுகிறார். பின்னர் அவர்கள் திருமண சடங்குகளை செய்கிறார்கள். விழாவிற்கு பிறகு புத்த துறவிகள் தம்பதியினரை ஆசிர்வதிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் திருமண நிகழ்விற்கு பிறகு இரட்டையர்களின் நெற்றியில் குறியிடப்பட்டதும் காணப்படுகிறது. இந்த திருமணம் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. மேலும் இந்த திருமணத்திற்கு வரதட்சணையாக குடும்பத்தினர் நான்கு மில்லியன் பாட் மற்றும் தங்கத்தை வழங்கியுள்ளனர். வைரலாகி வரும் அந்த வீடியோ பல்வேறு எதிர்வினைகளையும் பெற்று வருகிறது. தாய்லாந்து மக்களின் கலாச்சார நடைமுறைகளில் இதுவும் ஒன்று என கூறப்பட்டாலும் பயனர்கள் பலரும் அதற்கு கருத்து தெரிவித்து வருகின்றனர்.